ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி, முதல் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். அளிமலர் மேல் அயன் அரன் இந்திரனோடு ஏனை அமரர்கள் தம் குழுவும் அரம்பயரும் மற்றும் தெளிமதிர் சேர் முனிவர்கள் தம் குழுவும் முந்தி திசை திசையில் மலர் தூவி சென்று சேரும் களிமலர் சேர் பொழில் அரங்கத்து உரகமேறி கண்வளரும் கடல் வண்ணர் கமலக்கண்ணும் ஒளி மதிர் சேர் திருமுகமும் கண்டுகொண்டு என் உள்ளம் மிக என்று கொலோ உருகுநாளே. அளிமலர் மேல் அயன் அரன் இந்திரனோடு ஏனை அமரர்கள் தம் குழுவும் அரம்பயரும் மற்றும் தெளிமதி சேர் முனிவர்கள் தம் குழுவும் முந்தி திசை திசையில் மலர் தூவிச் சென்று சேரும் களிமலர் சேர் பொழில் அரங்கத்து உரகமேறி கண்வளரும் கடல் வண்ணர் கமலக்கண்ணும் ஒளிமதிர் சேர் திருமுகமும் கண்டுகொண்டு என் உள்ளம் மிக என்னு என் உள்ளம் மிக என்னு மிக என் உள்ளம் மிக என்னுகொலோ உருகுநாளே. அளி மலர் சேர் அயன், மலர் சேர் அயன் தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரம்மன். அது என்ன அளி, அளி என்ன வண்டுகள். தேன் மலரில் இருக்கிற தேனை சாப்பிட்றதுக்கு வண்டுகள் குழுமி இருக்கிற மலர். அப்படிப்பட்ட பெரிய தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரம்மா அரண் சிவபிரான் இந்திரனோடு அர்த்தமானது ஏனை அமரர்கள் தம் குழுவும் மற்ற தேவர்கள் எல்லாரும் அவர்களுடைய கூட்டமும் அறம்பயரும் அவர்களுடைய பெண்டுகளும் மற்றும் அதுக்கு இவ்வளவு வந்துட்டார். எப்படி தாமரை மலரில் வீற்றிருக்கிற பிரமன் சிவபிரான் இந்திரன் ஏனைய தேவர்கள் அவர்களுடைய பட்ட மகிழ்ச்சிகள் எல்லாரும். அதுக்கப்புறம் தெளிமதி சேர் முனிவர்கள் தம் குழுவும் முந்தி தெளிந்த ஞானத்தை உடைய முனிவர்கள் அவர்களுடைய கூட்டம் ஒவ்வொருக்கொருவர் போட்டி போட்டி கொண்டுன்னு அர்த்தம். முந்தின்னா உத்தர உத்தர மிஞ்சி திசை திசையில் மலர் தூவி சென்று சேரும். பெருமாளை சேவிக்கிறதுக்கு முன்னாடி அவ பூக்கள்லாம் இறைச்சின்னு போகிறா எல்லாம் போகிற வழியிலலாம். அதான் திசை திசையில் மலர் தூவி சென்று சேரும். இவ்வாறு அவர்கள் வந்து சேர்கிறார்கள். அதாவது பிரம்மா, சிவன், இந்திரன், தேவர்கள் மற்றும் அவர்களுடைய பட்ட மகிழ்ச்சிகள். இதற்கு மேலே தெளிவான அறிவை உடைய ஞானத்தை உடைய முனிவர்கள் குழு. அவர்கள் ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு செல்கிறார்கள். போகும்போது எல்லா திசையிலும் மலர்களை தூவிக்கொண்டு செல்கிறார்கள். எல்லாம் எங்கே போகிறா? ஸ்ரீரங்கத்தை நோக்கி. இப்போ ஸ்ரீரங்கத்தில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். களிமலர் சேர் பொழில் அரங்கத்து, களிமலர் சேர் களிப்பு மிக்க தேன் நிறைந்திருக்கிற மலர்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த திரு ஸ்ரீரங்கத்தில் திரு அரங்கத்தில் உரகமேறி பாம்பணையின் மேல் ஏறி கண் வளரும் கண் துயிலும் கடல் வண்ணர் கடலை போன்ற நிறத்தை உடைய எம்பெருமானது கமல கண்ணும் அவனுடைய தாமரை போன்ற கண்கள், ஒளி மதிர் சேர் திருமுகமும், ஒளி மதி சேர் ஞான ஒளி, மதினா ஞானம், ஒளினா பிரகாசம், இல்லை ஞான ஒளின்னு புரிஞ்சுக்கலாம். ஞான ஒளி நிறைந்த அந்த திருமுகமும் கண்டு கொண்டு அவற்றை சேவித்து கொண்டு என்னுள்ளம் மிக எண்ணுகொலோ உருகுநாளே, எண்ணுகொலோ என்னுள்ளம் மிக உருகும் அப்படின்னு சொல்ல, என்னான் என்று எந்த நாள்களோ என்னுடைய உள்ளம் மிக உருகும் அப்படின்னு முடிக்கிறார். அர்த்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன். என்னுள்ளம் மிக மென்னுள்ளம் மிக எண்ணுகொலோ உருகுநாளே அப்படின்னு நான் படித்தா நல்லா புரிஞ்சிடும். என்னுள்ளம் மிக எண்ணுகொலோ உருகுநாளே, என்னுள்ளம் என்றுகொலோ மிகவும் உருகுநாளே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். வசனம் படிக்கலாமா? அளிமலர் மேல் அயன் அரன் இந்திரனோடு ஏனை அமரர்கள் தம் குழுவும் அறம்பயரும் மற்றும் தெளிமதிர் சேர் முனிவர்கள் தம் குழுவும் முந்தி திசை திசையில் மலர் தூவி சென்று சேரும் களி மலர் சேர் பொழில் அரங்கத்து உரகமேறி கண் வளரும் கடல் வண்ணர் கமலக்கண்ணும் ஒளிமதிர் சேர் திருமுகமும் கண்டுகொண்டு என்னுள்ளம் மிக எண்ணுகொலோ உருகுநாளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.